மார்த்தாண்டத்தில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட 2 வாலிபர்கள் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள மஞ்சாலுமூடு பழவிளாகத்து விளையைச் சேர்ந்தவர் அனீஸ். இவர் கடந்த மாதம் 25ஆம் தேதி திருவனந்தபுரம் செல்வதற்காக தனது பைக்கில் மார்த்தாண்டம் வந்தார். பின்னர் அவரது வாகனத்தை குழித்துறை ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு ரயிலில் ஏறி திருவனந்தபுரம் சென்றார். பின்னர் அவர் திரும்பி வந்து பார்த்தபோது இருசக்கர வாகனத்தை யாரோ மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து அனீஸ் மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் குலசேகரம் அருகே உள்ள அரமன்னம் என்ற இடத்தைச் சேர்ந்த சஜின், வயது 19, இட்டகவேலி பகுதியைச் சேர்ந்த அஜித், வயது 20 ஆகிய 2 பேரும் சேர்ந்து இருசக்கர வாகனத்தை திருடியது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் சஜின் மற்றும் அஜித் ஆகிய 2 பேரையும் கைது செய்தனர். தொடர்ந்து 2 பேருக்கும் வேறு ஏதாவது இருசக்கர வாகன திருட்டில் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.